வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு குயிக்காக ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வித விதமாக என்ன மாடலில் என்ன செஞ்சு கொடுக்கறதுன்னே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது இந்த கருவேப்பிலை சாதம் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம சேர்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஆர்வமாக சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் கருவேப்பிலை சாதம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை இல்லாத பொருளாக இருக்கும். அது மாற்றுறதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அது பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை பொடி டெய்லி செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கருவேப்பிலை சாதம் செய்யறதுக்கு சாதம் நான் முதல்ல வடித்து வச்சுருக்கிறேன். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் காஞ்ச கருவேப்பிலை இருந்ததுன்னா நான் அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இது தாளிப்பு பாருங்கள். கடுகு, உளுந்து, ஒரு பிஞ்சு சீரகம், கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எல்லாம் கடுகுலாம் தாளிக்கட்டும். பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு செவரணும், கடுகு பொரியணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கடுகு, உளுந்து, சீரகம், இதில் ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம், சும்மா ஜஸ்ட் வாசனைக்காக. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். குழந்தைங்க பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் கருவேப்பிலை சாதம் ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சுத்தமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு, பெருங்காயம், இதையும் நம்ம இதில் சேர்த்துடுறோம். அடுப்பை ஸ்லோவிலே வச்சுக்கோங்க. அடுப்பில் ஸ்லோவில் வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் கருவேப்பிலை, 1.5 கப்பு சாதம், 1.5 கப்பு சாதத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் கருவேப்பிலை, இதையும் போட்டு நம்ம எண்ணெயில் கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் லெமன் சாறு ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லெமன் சாறு கொதிக்க விடக்கூடாது. அதனால் இந்த லெமன் சாறு சேர்த்து இந்த கருவேப்பிலை சாதம் செய்யும்போது நல்லா சூப்பராக புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். இப்போது இதில் நம்ம வந்து வடித்து வச்சுருக்க இந்த சாதத்தை இதில் சேர்த்துக்க போகிறோம். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நம்ம கருவேப்பிலை சாதம் ரெடியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட சேர்த்து கிளறி விடலாம்.
பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நம்மளுடைய கருவேப்பிலை சாதம் மிஞ்சி போனால் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சாதம் வடிச்சுக்கிட்டோன்னா இந்த கருவேப்பிலை சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.